நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
கவிதைகள் கயூரி புவிராசா. வாசிப்பது அன்பு மணிவேல். மழைக்கால நீரில் காகிதப்படகு செய்து குதூகலிக்கும் இந்த குழந்தை மனதில் ஈரக்காலடி பதிக்கும் உன் சாமர்த்தியங்களில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தின் ஒளிர்தல் அசட்டுத்தனமாக நெக்குருகி வியாபிக்க பெருத்த சத்தத்துடன் கரையில் ஒரு பேரலை இரவின் சொட்டுக்களுக்குள் இறங்கி கதகதப்பை பரவுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் பாதத்தை முத்தமிடும் மணல் வீடு வரை வந்துவிடப் போவதில்லை, அறிவாயன்றோ? இன்மைகளில்தான் இருப்புக்களின் மிக மெல்லிய உயிர் தவிப்பு கனவழி கால் இடரும். கிளையொன்றில் தாழப்படியும் பறவையென எண்ண பெருவெளி குவியும் தனிமை படிமங்கள் என்னை நானே மெல்ல ருசித்து உண்ணத் தொடங்கியிருக்கும் இருண்ட கணங்கள் இவை. இறப்பொன்றின் பேரின்பத்தை நுகரத் துடிக்கிறேன். செல்லரித்து சிதிலமாகும் உடலை பேராசையோடு கவனித்துக் கொண்டிருக்கிறேன். முடிவற்ற அலைகள் கரை தொட்டு மீள்வது போல காலக்கனவுகள் ஒவ்வொன்றும் தும்பிகளின் சமணிப்பில் நிலையெளியும் மகரந்தங்கள் என பொருளற்றவை. உடல் தொடங்கி உள்ளம் தொட்டு ஆன்மம் சூழும் ஒவ்வொன்றாய் அறுத்துப் போகிறேன். தவளை சத்தம் செவியுற்றவுடன் நச்சு நீரூறும் நாகமென மரணம் என்னை விழுங்கிக் கொண்டிருக்கிறது.